ஏய் உட்காரா மாத்தா குடு குடு உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு வந்து வாங்கி பாரு தெரியும். பாருடா வாய் பெரிய கிள்ளி படை விஜய் நினைப்பு மாத்தா.
அறிவு கிடையாதுடா. பாம்பாட்டு தான் அடிக்கிறாங்க, கூட்டமா வந்து அடிப்பான்.
ஏய் யாரா வா பாம்பு கடா கொத்து வந்து அடிப்பாங்களா? ஆ பாம்பு கொத்த வந்தா மாத்தா எழுந்து ஓடு.
கண்ணில் முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஏய் ஏண்டா காலதாமதம் என்று கேட்டால் எதிர் வீட்டு மினியம்மா கதை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானங்கட்ட பயலே. அடே காவல்
யார் உக்காந்துக்கிறா?
இடம் காலியா இருந்து உட்காந்துட்டு ஐயா உட்கார்த்தா
எனக்கு காலையில இருந்தா உட்கார
இடம் காலியா இருந்து தானே உட்காஞ்சா.
கரண்ட் கம்பி விடுதா காலையில ஏறி உட்காரா.
நானே சிட்டுக்குரு வேணானே.
மோதேவி.
பார்த்த வச்சு எழுதிக்கிறான் பாரு ரெண்டு பேருக்கும்.
ஐயோ இவரு எழுதிக்கிறாங்கடா.
மூஞ்சி வச்சு பேய் சூத்தாட்டம் வச்சு.
ஏய் யாருங்க?
சாரி ஓய், ஐ சோ சாரி.
கொடுக்குடா டேய் அவனுடா.
யார் கொடுக்குறா?
டேய், நான் யார் பேர் பட்டவன் இந்த முட்டத்தூர் கிராமத்திலே.
தம்பி வந்திருந்து அச்சுக்கு தானே யாரவா? ஏ பொய் எடுத்து கொடுக்கடா. வந்திருந்து மாணவரே அச்சுக்கு தானே யார் அடிக்கிற கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடி பாத்துக்கிறேடா. ஆடா போயிச்சா போட போடுங்க.
டேய் விட்றா, டேய் டேய் விட்றா,
வாத்தா எதோ வச்சுக்கிறான் பாரியா. அப்படியே மிச்சில விட்டு அட்டா ரெண்டு வீட்டு கத்து வச்சுக்கலாமா?
டேய் விட்றா, பேசல விட்றா.
ஏய் அண்ணனை அடிக்கிறாங்க நின்று வேடிக்கை பாத்துக்கிற வேடிக்கை. ஒரு நேரம் போல வர மாட்டே. டேய் ஒருத்த சாவச்சு போட்டுறேன்.
டேய் விட்றா,
ஒரு நேரம் போல இருக்காது.
டேய் விட்றா, டேய்
ஏய் வாத்தா போடா.
இறங்கிட வேண்டியதா.
கோச் கோச் குத்து நிக்கிறார்.
விட்றா, டேய்
டேய் டேய் விட்றா, உன் தம்பி மாதிரி விட்றா.
என்ன தம்பி விடுறா?
விட்றா.
என்ன விடுறா?
அடைச்சா சின்ன பையன்டா, அட போட்டு விட்றா.
என்ன சின்ன பையன்டா? என்ன போட்டு விடுறா?
அந்த பதிவு மறந்து மறந்துட்டா.
என்ன மறந்து பையன்டா?
என்னடா திருப்பி திருப்பி சொல்ற?
என்ன திரும்ப திரும்ப சொல்ற?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற? என்ன திரும்ப திரும்ப பேச? என்ன திரும்ப திரும்ப?
உன் கூட பேசினா நான் தான் விட்டான்.
இந்த முட்டத்தூர்
ஒருத்த அவரு பேசுனா நீ அவர்கிட்ட தான் பேசணும். ஏய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுறா? நான் ஊர்ல ரவுடி பேசுறான்.
எங்கன்னா சண்டை போட சண்டை போட விடுறா.
உர்ரா, உனக்கு அண்ணன் மாதிரி தான் வந்தே உர்ரா.
ஏய், சுத்தமான வராம அம்மா பையன் ஓரா பேசினுங்கிறான். அப்ப சொல்லி பாக்குறான். ஏய், என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
ஏய் உட்காரா மாத்தா குடு குடு உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு வந்து வாங்கி பாரு தெரியும். பாருடா வாய் பெரிய கில்லி பட விஜய் நம்ம மாத்தா அடிக்கிற அடி டாப் கைட்டு டேய் வாங்கி பாருடா.
உர்ரா அண்ணன் மாதிரி உர்றாடா.
சோல் ரைட்டு வர இல்லையா?
சரி உர்ரா, என் முகத்தை பாடுறா.
மூஞ்ச பாக்க சூத்தியா பாத்துனுங்கிறான். என்ன இப்ப நான் மூஞ்ச தானே பாத்துக்கிறேன்.
வர்றா வர்றா என் முகத்தை பார்த்து வர்றா அவனை.
உங்களை இல்லைன்னா சாமான் எடுத்தானே வச்சுக்கான்.
வாடா வாடா,
உங்களை மார்கழி மாசமாகுதுன்னு பாக்குறேன்.
நான் ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன். இந்த முட்டத்தூர் கிராமத்திலே
ஆளு கடுமாக்கரன் பேசுகிறேடா ராஜா. பார்த்தா அச்சி சொறி விட்டு புடுவியா? ஏய் அத்தா அடிக்கிற அடி அஞ்சே நிமிஷத்துல ஈ முக்கிய பாக்குற மூஞ்சில பார்த்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
அண்ணா அண்ணா அண்ணா, என்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
வந்துறீங்க.
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
ஐயா, வாயில் என்னடா வச்ச?
ஐயா வாயில கொய்யா வச்சாங்க.
கொய்யா வச்சாங்க.
ஏய், அத்தோசி லூசு.
இந்த முட்டத்தூர் கிராமத்திலே ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரர்
ஏய் ஆமாங்க
ஆமாங்க.
ஜமீன்தார் சந்திரசேகர் ஜமீன்தார் மேற்கொண்டு சீர சிறப்பாடு வாழ்ந்து வருகிறேன்.
ஜமீன்தார் ஏய்
என் நாட்டு மக்கள் அனைவருமே
நான் இட்டப்படி தட்டாமல் செய்கிறார்கள்.
ஆமாங்க அடிமைத்தனமா வச்சிருக்கீங்க.
உண்மை.
ஏய்
இருந்தாலும்
அந்த ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகிவிட்டது.
அறுவடைக்கு தயாரா காத்து கொண்டு இருக்கிறது.
அறுவடைக்கு தயாராக இருக்கும் அந்த ஆயிரம் வேலையை பயிரிலே மறக்க வேண்டாம். இந்த விடயத்தை
ஆமாங்க. ஏ நம்ம பொண்டாட்டி என்ன சொல்லணும்? மகா மகாராணிமா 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 சாமி மகாராணிமா மகாராணி அம்மா.
நம்ம பொண்டாட்டியா புறப்படு.
பூஜைக்கு வந்த மலரே வா, எண்ணி பேசாமல் வந்த பொன் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு சேர்த்து தோளோடு
ஆம், ஆம், அருகில் வாம். பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். ஓம் ஓம் செம்பவளம் பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண் மூட வந்த தலைவாவா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற வேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற கண் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நான் எவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன்.
பேசாதீங்கம்மா.
ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்க பரம்பொருளே பரி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மருதேகி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி தினமும் என் கணவரை காண்பது வழக்கம். எங்குதான் சென்றார் என்று தெரியவில்லை. அத்தா
ஏமா என்ன நான் மலைக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா வந்து ஏமா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறோம்? வாரி போட்டுருச்சுடா கனவு. ஆமா ஆமா. யாருக்கு என்னடாச்சு?
ஐயோ இப்படி நடக்க நானே அடிக்கலையே.
ஏ என்னடா?
ஜமீன்தார் நம்ம தலைமையில கள்ளத்துக்கு போட்டாரம்மா.
ஐயோ
போச்சே போச்சே.
டேய் என்னடா சொல்ற கணக்கு?
ஐயோ
ஏன் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா,
ஏன் துரைக்கு என்னடாச்சு?
உன் துறைக்கு தாமா,
ஏன் சாமிக்கு என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமி தாமா.
டேய் ஏன் கணவர் உயிரோடுங்கதா?
ஐயோ
நான் பூவாடு பட்டு முத்து மஞ்சோடு கட்டி வாங்கலை வாங்கி சொல்லி இருக்குது மழையா வாழ முடியும்.
வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஆமா ஆமா, மத்தவங்கள ஆறு பேர் இருக்கிறாங்க.
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் தான். இடிச்சு போடுவா அப்படியே.
நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கணும் உடனே பையன் கூட இறங்கலாமா?
ஆமா,
சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆடையூர் கிராமம் அருமையான கிராமம், அருமையான சாப்பாடு.
ஆமா,
ஏன்னா அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்த அந்த அக்கா என்ன அன்பா நம்மளை விட வச்சாங்க. நம்ம சொந்தக்காரர் வந்துட்டாங்க சொன்னாங்க.
சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுமா.
குறை என்பது சொல்லவே முடியாது.
ஆமா,
எப்படி வேண்டுமானால சமயங்கள் ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
விவேகானந்தர் சொல்லியிருக்காருமா,
அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது ஆடையூர் கிராமம்.
சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுமா.
சொல்லவே முடியாது.
ரசம் ரசம் தான் தண்ணியா வச்சுட்டாங்க.
ரசம் தண்ணியால எப்படி இருக்கும்?
அப்படி இல்ல, அது
என்ன
ரசம் தண்ணியால எப்படி இருக்கும்?
சாம்பார்.
என் மண்டாட்டி கட்டி கட்டியா வைக்கிறான்ற.
அண்ணா கட்டி கட்டியாக்குதா? அதை எப்படி சாப்பிடுறீங்க?
ஐயோ சுத்தி அடிச்சு நடிக்கிறா பாரு, காலைல போய் சாப்பிட்டாதான் தெரியும்.
ரசமா விஷமானா?
என் ராஜா நாலு அப்பளம் கேட்டு கேட்டு வச்சு சாப்பிட்டாரு.
ராஜா அந்த கோழிக்கறி கும்பம் மட்டும் சாப்பிடுச்சாடா?
சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா தொக்கா வச்சுக்கிட்டு சாப்பிட்டாரு.
நல்லா அருமையா செஞ்சிருந்தாங்க, தொக்கா இருந்துச்சு.
கொய்யால இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா? எலும்பு கிளம்பு அச்சுக்கிச்சா தெரியவா?
அழாம சொல்லுடா, என்னதாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டாரு சொன்னாரு.
கேட்டியா கதைய? ஏறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போன இடத்துல பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்க இங்க தொங்குச்சா மபாலு, அனாது பார்த்தானா கோபாலு.
நீ எந்த மாதிரிக்கு நாத்துனா அவன் கந்த மரத்துக்கு சாத்தணும்.
ஜமீன்தார் வருகிறா.
வாடா. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான்
முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா. உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேன்.
அங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே. சிக்கு சிக்கு மச்சி ரேடியோ மிச்சி சிக்கு சிக்கு மச்சி.
மங்கை உனக்காகவே பாத நான் பணியே வந்தேன். ஆ, வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே. நான் பணியே வந்தேன். சந்தோஷமே. ஆ, வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
அறிவு கிடையாதுடா. பாம்பாட்டு தான் அடிக்கிறாங்க, கூட்டமா வந்து அடிப்பான்.
ஏ யாரா வா, பாம்பு காரா கொண்டு வந்து அடிப்பாங்களா? ஆ, பாம்பு கொத்த வந்தா பார்த்தா எழுந்து ஓடு.
ஐயா,
லூசாயிட்டா
ஏய், என்னடாச்சு?
இல்ல நாகா நாகாத்தா மேல ஏத்துக்கிறாங்க.
வாயில
நாகாத்த மேலே ஏத்தடா.
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்தனா மகுடி வாசிக்கிற பின்னாடியா கொத்தா.
ஏன் ஒண்ணு ஏய் என்னத்தா இப்படி சொல்லு.
நான் அப்பா போறேன் எடுத்து எடுத்து வைக்கிட்டேன் மகுடி சொன்னேன். ஆ
ஏய்
அவ சைலண்டா புத்து தேடி வந்தான்.
போனா
வாயில
அவ புத்து தேடி போன தெரு போய் புகை நேரத்துக்கு அடிக்குது.
அதனால
அவ புத்து விட்டுதான் நண்டு வேலை போறான்.
எங்க நண்டு வரல போனா?
ஏய் நண்டு வலை ஆமா எல்லாம் அங்கதாங்குது.
ஏய்
டேய் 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 வாங்க இருவரும்.
ஏம்மா என்னம்மா?
இத பாருங்க, உங்க இருவருக்கும் இப்ப வேலை இல்லை.
ஆ உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை.
ஏனென்றா நாங்க இருவரும் யார்?
யார்?
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ நீ ஒரு பக்கமா கலக்குற, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கலக்கல் இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா? ஆ அடே குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுக்கல போதுமா?
யார் எட்நூறு போதுமே? போதும்பா.
சரி விடு.
நீ சின்ன பையன், நீ இதெல்லாம் பார்க்க கூடாது.
சைலண்ட் சைலண்ட்.
வாய் அடிச்சிடும், கடுமையில போயிடும்.
சைலண்ட்.
பாடுறா.
ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு.
ஓ ஓ ஓயா.
ஓ ஓ ஓ வட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா வரும்.
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஓ, ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா புருகிற பிரச்சனை
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா கண்டினியூ பண்ண முடியலையா?
முடியல, தொண்டை கட்டிக்குது, பணி அதிகம்.
ஆ சைலண்ட்.
மாமா பையனா ஜூலிகா சனமோயா ஐவா சனமோயா
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன்.
ஓ ஆ
பேசுன ரொம்ப பல்லு வச்சு பாட்டு படம் அதே மாதிரி இல்ல.
ஆமா ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனை மட்டும் பாடுது.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லப்பா.
பிரிந்தா பிரிந்தா தடி இது கத்தர பத்தி
ஐயா ஐயா ஐயா,
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி கண்ண
பாருங்கம்மா, கேப்டன் விஜயகாந்த் ஐயா படத்துல சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக்கு பல்லுதான் போடுவாங்க.
எப்படி இருக்குது பாரு பல்லு மம்பட்டி ஆட்டம்.
ஓ மஜா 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 மஜா.
நீ பாட்டு ஆடி நீ பாட்டு பாடுகிற உன்னுடைய ராஜ்யத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறார்.
எஸ்,
எஸ்,
டேய் பூவே,
கம் ஆன் மா, கம் ஆன். அது கூட சனமோயா.
ஆ
நல்லா இருக்குதா?
சூப்பரா.
என்ன பாட்டு பாடுறியா கோட்டுவா விடுறியா தெரியல. என்னடா பாட்டு இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து ஒரு சீனா பாடல்.
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
சீனாவா சலோ China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
ஆ, இங்கெல்லாம் லேகி வச்சிருந்தியா?
I am பெரிய சயின்டிஸ்ட் சார், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது நான் தான்.
ஏய், என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளேன் இல்லப்பா, ஏரோப்ளேன். யாரு?
ஓ நான்.
அவு நீ.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஆ, ஜாக்கெட்ட கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லடா, இன்னொன்று ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட். ஆ, யாரு?
ஓ நான்.
ஓ நீ.
ஓ ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்?
ஆ, யாரு?
ஓ நான்.
ஸ்டேஜ்கார் வந்தா குமுறுவாரு. அவு.
ஏய் போடுறதுண்டா அவரு வேலை.
ஆ, பாரம்பா.
இது கண்டுபிடிப்பெல்லாம் என்ன ஓடுது? That's all.
Ah, யாரு?
light கண்டுபிடிச்சது யார்?
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க.
ஓ நான்.
பழுகு பழுகு வாங்கு ராஜா. லைட் நீ கண்டுபிடிச்சியா?
யா நிரூபிச்சிட்டான்.
யாரா நம்புறது? எப்படி?
இப்போ வாயால சொல்லு, லைட் ஆஃப் ஆகும்,
ஏய், சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொல்ல எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
சொல்றா.
ஆஃப் ஆவே.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா.
அடியா கை காட்டுங்க.
பலே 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 பலே.
Thank you thank you thank you. இப்போ நான் சொல்லுவேன் லைட் ஆன் ஆகும், ஆன் ஆகும்.
இதோ ஆனாவும் சொல்லு.
ஆனாவே கூஸ் கூஸ்
ஏய், பெரிய விஞ்ஞான்றா நீ. கக்கூஸ் இல்ல, மானாவரியா போலாம்.
டேய் கூசுடா.
அப்போ ஆ,
That's all. இப்போ ஒரு டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும். சொல்லு.
ஆஃப் ஆவே அடி தேவடி ஆஃப் ஆஃப் தெரிஞ்சு மேடம். வெறுநாய் போன லைட் ஆஃப் பண்ணு, எந்த லைட் வச்சுக்கிறேன்
ஏய், அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றான், போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எதுல லைட் ஆபரேட் பண்ணு. சேர் ஒண்ணு போட்டு வாங்கினாரு.
கொலை பண்ணி
டேய் டேய், நேரமாவது புறப்படுங்க புறப்படுங்க.
ஏய், யாரா வாடே? ஏய், போடா போடா. வா வா வா, போடா போடா உள்ள.
போடா உள்ளனா. ஒரு வேற தனி வெத்தல் பாக்கு சொல்லுவாங்க. அருகட்ட கம்யூனிட்டி நமக்கு அறிவு இருக்குண்டா. Bloody nonsense stupid, I say you get out.
ஏய் எப்படிடா எப்படிடா போடா.
அப்புறம் அப்புறம் ஏய் வாடா உள்ள. அறிவு இருக்குண்டா.
டேய் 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 உட்காரு, படுத்துக்க பா ராஜா, படுத்துக்க ராஜா, படுத்துக்கடா செல்லம், படுத்துக்கடா கண்ணு.
வா பத்து வா பத்து வா.
ஐயோ ஐயோ இடிச்சு விடுவாங்க. டேய்
வர்றவங்க சாவுறான்டா. உன் வர்றவங்க சாவுறான். அதான் கேரி மூஞ்சி பையா. ஆ யார் இவன் தானே?
டேய், உன்னை விட சின்ன பையன்
இவன் தானே? சின்ன பையனத்தினால விடுறாங்க. ஒருத்த கம்முனு உட்காரு.
சொன்னதான் உள்ள போயிட்டான்.
ஆ என்னம்மா?
நீ எதுக்கு நிக்கிற? ஏன் நினைக்கிற?
ஏன் உள்ள போவா?
போடா உள்ள போடா. ஏய், என்ன பாக்குற?
ஆ யாரு பார்த்தாங்க?
என்ன பாருங்க? கொடுத்து விடுவேன்.
ஏய் ஏய் ஆ ஏய்
என்னங்க எழுந்து பாருங்கள் அத்தா, அவனை என்னவென்று கேளுங்கள்.
வந்துட்டேன். என்னடா டேய், என்ன
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஏண்டா போன போக வேண்டியதானே?
ஆ ஏங்க போன் சொன்னாங்க போய் தாங்கிற போறவங்க கூப்பிட்டு பேசுறேன் என்ன பண்ணுவாங்க அப்படி சொல்லு.
அம்மா போடா, டேய் போடா, டேய் போடா, போடா,
அடங்க. ஆ இதோ வந்துட்டாரா? ஏய் ஆ ஏன்டா
போடா.
சௌந்தர்.
மாதிரி பண்றீங்க? போய் சாவுடா. ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். என் குடும்பத்திலே ஒரு மாதிரி நாள் லூசு எல்லாம் உன்னால வந்து ஜமீன்தாரா
ஏ ஜமீன்தாரா, அவருக்கு மரியாதை கொடுக்குற, அவர் போடுகிற வேஸ்துக்காக மரியாதை கொடுக்குற ஜமீன்தாரா.
அம்மாசை பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டிக்கு ஆகாது.
அம்மா வந்து போய் மூணு நாள் ஆகுதுடா.
ஒரு வாரம் உக்கிரமா இருப்பேன்.
ஏ
எங்க அப்பாவையே நாலு தரம் வச்சுக்கிறேன்னா பாத்துக்கோ.
பொழுது விடிந்தால் போய்க்க மாட்டீங்க.
ஆ
யார் யாரும் எதையோ கொளுத்த போறாங்க.
ஏதோ கொளுத்துறாங்களே புகை வருது, அப்பதான் இன்னும் உக்கிரமாகும்.
நீ எதை கொளுத்த போறியோ?
ஆ.